சுவாமிமலைக்கு சுற்றுலா வந்த பெண்ணிடம் 19 சவரன் நகையை பறித்த கொள்ளையனை தடுக்க முயன்ற பெண்ணின் கணவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகர்கோவிலைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் 10 பேர் கும்பகோணம் அருகில் உள்ள சுவாமிமலைக்கு வந்துள்ளனர். சுவாமி தரிசனம் முடித்த அவர்கள் திருவலஞ்சூழி அருகே உள்ள காலியிடத்தில் சமையல் செய்துள்ளனர். அப்போது அங்கு மனைவியுடன் வந்த ராமலிங்கம் என்ற கொள்ளையன் சமையல் செய்து கொண்டிருந்த கவிதா என்பவர் அணிந்திருந்த 19 சவரன் நகையை பறித்து தமது மனைவியிடம் கொடுத்துள்ளார். இதனையடுத்து கவிதாவின் கணவர் கண்ணன் ராமலிங்கத்திடமிருந்த தங்கச் சங்கிலியை மீட்க முயற்சித்துள்ளார். அப்போது ராமலிங்கம் கத்தியால் குத்தியதில் கண்ணன் படுகாயமடைந்தார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் கொள்ளையன் ராமலிங்கத்தை கடுமையாக தாக்கினர். மேலும் அவரது மனைவியிடமிருந்து 19 சவரன் நகையையும் கைப்பற்றினர். தகவல் அறிந்த போலீசார் காயமடைந்த இருவரையும் சிகிச்சைக்காக கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த ராமலிங்கம் மேல் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்.
பண்ணிட்டு இருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் அதில் மேலுகளோ போனாங்க. மேலுகளோ போன இடத்துல வச்சு அவங்க 3 பேராட்டு வண்டியில் வந்து 2 பேரும் புடியாமட்டாங்க, ஒருத்தர் தப்பிச்சிட்டாங்க. பிள்ளைக்கு அவளுக்கு செயின் அத்துல மாப்பிள்ளக்கார பிடிச்சால மாப்பிள்ளக்கார கத்தி எடுத்து குத்திட்டாங்க. குத்தி இப்போ செயின் எங்கள் கையில் செயின் பிடி கிடச்சிட்டாவ. அத்து செம்பருக்க போட்டிருந்தா. செம்பருக்க போட்டால நாங்கள் எங்கள் எல்லாரும் பொம்பளைல போய் அவளுக்கு செம்பரை கழிச்சு செயின் எடுத்துட்டோம். இப்போ அவங்களாம் ஆஸ்திரி கொண்டு போயிருக்கு.